ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் என்னென்னா வட்டக்கோட்டைன்னு பேர். ஸோ இதனுடைய நேம்லேயே அதனுடைய மீனிங் இருக்குது. ஸோ ஒரு கடற்கரை ஓரத்தில் வட்ட வடிவமாக அமைக்கப்பட்டிருக்குது. இந்த இதனுடைய எழில்மிகு தோற்றத்தை நம்ம பார்த்தாலும் நமக்கு தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடல், இந்த பக்கம் வந்து கோட்டையினுடைய மதில் சுவர் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே அங்கேருந்து என்ட்ரானோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த கோட்டையினுடைய நுழைவாயில். ஸோ இதில் எல்லாமே வந்து போர் வீரர்கள் வந்து மற்ற அதாவது முன்காலத்திலே கட்டப்பட்ட ஒரு கோட்டை ஆதலானால மற்ற அரசர்கள் அவர்களுடைய படைகள் வந்து உள்ள வரதை கண்காணிக்கும் விதமாக இந்த தடுப்பு சுவர்கள் எல்லாமே இதில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பழமை வாய்ந்த ஒரு நினைவு சின்னம். நம்மளுடைய அரசாட்சி முறைக்கு அமைக்கப்பட்ட ஒரு பொன்னான நினைவு சின்னங்கள். இதை பார்க்க தான் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக கருதணும் கண்டிப்பாக. இன்றைய தலைமுறையினருக்கு வந்து நம்ம எவ்வளோதான் நவீன கட்டடங்கள் பல கட்டினாலும் அன்றைய அதாவது நாகரிகம் வளர்ந்து சில நூற்றாண்டுகளே ஆன காலகட்டத்தில் கற்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா எப்படி அருமையாக இருக்குது. இப்போ நாம் வந்து எவ்வளவோ நவீன யுக்திகளை பயன்படுத்தி நிறைய பில்டிங்லாம் கட்டுறோம். அதை கம்பேர் பண்ணும்போது இது எவ்வளவோ சிறந்த ஒரு சிற்பக்கலைக்கு, அதாவது கட்டடக்கலைக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குது.